ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில நல்ல காரியங்கள் நடக்காதா? என் பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் நடக்காதா? என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்காதா? எனக்கு ஒரு நல்ல வீட்டை ஆண்டவர் கட்டித்தர மாட்டாரா? என்னதான் என் வாழ்க்கையில இருக்கிறதோ, என்னுடைய குடும்பத்துல மட்டுமே நல்ல காரியங்கள் எதுவும் நடைபெறவில்லையே, ஒரு குழந்தை பாக்கி எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்தா சொல்றாரு, நல்ல செய்தி உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. எந்த காரியத்துல இது நடக்காதுன்னு சொல்றீங்களோ அந்த காரியத்துல ஒரு நல்ல காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. ஆம் பிரியமானவர்களே, நல்ல விசேஷத்தினால் உங்களுடைய இருதயம் பொங்கும்படியான காரியத்தை தேவன் உங்கள் குடும்பத்திலே செயல்படுத்த போகிறார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். உங்களுடைய தொழிலிலே அவர் செயல்படுத்த போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வேலை காரியங்களிலே, படிப்பு காரியங்களிலே நல்ல செய்திகள் உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும்படியான செய்தியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தூர தேசத்திலிருந்தும் உங்களுக்கு நல்ல செய்திகள் கடந்து வரப்போகிறது. ஆம் பிரியமானவர்களே, எதெல்லாம் நீங்க விரும்பி கேட்டீங்களோ அந்த காரியங்கள் இந்த நாளிலே சம்பவிக்கும்படியாக தேவன் இந்த நாளிலே நல்ல விசேஷத்தினால் பொங்கும்படியான காரியத்தை உன்னதத்திலிருந்து உங்களுக்கு செயல்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, ஏன் நீங்க கலங்கி தவிக்கீங்க? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறபடியினால உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும்படியான காரியத்தை இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திலே தேவன் செய்து உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. இந்த காரியத்திலையும் தடை வந்துவிடுமோ என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இனி தடை இல்லாதபடிக்கு நல்ல விசேஷத்தினால் உங்களுடைய இருதயம் சந்தோஷித்து மகிழ்ச்சியான காரியங்களை உங்களுடைய குடும்பத்திலே நடத்தி தரும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நல்ல செய்தியினால் நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறதினால் இவருடைய இருதயம் சந்தோஷப்பட்டு களி கூறும்படியான காரியங்களை நீர் செயல்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே.
இவ்வளவு நாட்களும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் மாறி இந்த நாட்களில் சந்தோஷமான காரியங்களை, மகிழ்ச்சியான காரியங்களை உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே செய்து கனப்படுத்துங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, இந்த நாளில் தண்ணீர்களை கடக்கும்போது ஆண்டவரே உன்னோடு கூட இருந்தேன். ஆறுகளை கடக்கும்போது அவை உன்மேல் புரளுவதில்லை, அக்னியின் ஊடாய் நடந்தால் அது உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்னது போல இந்த நாட்களில் ஆண்டவரே அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றாது என்று சொன்னீங்களே, அதுபோல இவருடைய வாழ்க்கையில எத்தனையான போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் நீர் கூட இருந்து இவர்களை ஆளுகை செய்து வழிநடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.